சுவையான முட்டை கொத்து பரோட்டா வீட்டிலே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 2 சப்பாத்தியை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எண்ணெய் ஊற்றி 2 சைடும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். கால் தக்காளி எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வதக்கிக்கலாம். அதுக்குள்ளே அந்த 2 சப்பாத்தியை சின்ன சின்னதாக பிச்சு போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் வதங்கினதும் ஒரு 2 செகண்ட் வதக்கினா போதும். பேன் ஹீட்லேயே நல்லா வதங்கிடும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போது பிச்சு வச்சுருக்க சப்பாத்தியை அதோடு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஒரு அடி தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு பிச்சு போட்ட சப்பாத்தியை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு சப்பாத்தியை அதில் சேர்த்துடலாம். 2 சப்பாத்தி சேர்த்தாலே போதும் ஒருத்தவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ இதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். முட்டையை ஊற்றிட்டு தோசை கரண்டி வச்சு நல்லா கொத்தி விட்டுறலாம். ஒன்று சேர நல்லா கொத்தி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு 2லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் அடி பிடிக்காமலும் பார்த்துக்கணும். நல்லா திருப்பி திருப்பி விட்டு ஃபுல்லாக நல்லா கொத்துனிங்கன்னா சின்ன சின்னதாக நல்லா ஃபைன் ஆகிடும். நல்லா கொத்தி விட்டுட்டு இப்போது அதில் வச்சுக்க குருமாவை சேர்த்துடலாம். குருமா நான் இன்றைக்கி வெஜ் தான் வச்சுருக்கேன். நான்வெஜ்ஜும் செய்யலாம். நான்வெஜ் மட்டன் சிக்கன் குருமா செஞ்சும் சேர்த்துக்கலாம். அது இன்னும் நல்லா ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். நான் இன்றைக்கி வெஜ் குருமா தான் வச்சுருக்கேன். சன்னா குருமா அதை தான் அதில் சேர்க்க போகிறேன். அதே போல் குருமா கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், ரொம்ப டைட்டாக இருக்க வேண்டியதில்லை. ஃபஸ்ட்டு ஒரு 3 கரண்டி குருமாவை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒன்று சேர்த்து திரும்பவும் கொத்தி விட்டுறலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொத்துனிங்கன்னா எல்லாம் ஒன்றா கலந்துரும்.
ரொம்ப கல்லில் படுற மாதிரி கொத்தாதீங்க, கல் உடஞ்சிரும். அதனால் சப்பாத்தியெல்லாம் சேர்த்து சேர்த்து அதை நல்லா கொத்துங்க. அப்போ தான் கல்லுக்கு ஒன்றும் ஆகாது. எந்த அளவுக்கு நல்லா கொத்த முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா கொத்திடணும். நல்லா கொத்தியாச்சு. இப்போ நமக்கு சுவையான முட்டை கொத்து சப்பாத்தி ரெடி. நான் இதில் மைதா யூஸ் பண்ணல, ஃபுல்லாகவே கோதுமை மாவு யூஸ் பண்ணி தான் சப்பாத்தி பண்ணதுலேருந்து எல்லாம். இந்த சப்பாத்தியை நீங்கள் பரோட்டாவும் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது மாதிரி வீட்டிலே நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறதுனால குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியும் கூட. ஸோ இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு சந்திக்கலாம்.